அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நமது ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் குழந்தைகளுக்கான குதிரை ஏற்ற பயிற்சியை பற்றின விவரங்கள் தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா தற்சமயம் வந்து குதிரையை ஓட்டிகிட்டு இருக்கிறது எனது மகன் செல்வன் சுவாமிநாதன். இப்போ தம்பிக்கு பார்த்திங்கன்னா எட்டு வயசு நடந்துகிட்ருக்கு. குதிரையை வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்காரு. இப்போ அவர் வந்து சேடில் இல்லாமல் ஓட்டக்கூடிய லெவலில் வந்து இருக்கார். ஸோ சேடிலே இல்லைனாலும் அவரால் வந்து குதிரை மேலே உட்காந்து பேலன்ஸ் பண்ணி ஓட்ட முடியும் அப்படிங்கிற அட்வான்ஸ்ட் லெவல் ட்ரைனிங் வரைக்கும் அட்டன் பண்ணிட்டாப்புல. ஸோ கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நம்மள்கிட்ட பயிற்சி எடுத்துகிட்ருக்கனால ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அவரால் எந்த குதிரையை கொடுத்தாலும் ஓட்டக்கூடிய அளவில் இருக்கார். அவர் ஓட்டிகிட்டு இருக்க குதிரை பார்த்திங்கன்னா வள்ளி குதிரை. இந்த குதிரை நம்மள்கிட்ட வந்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பல்கோத்ரா சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிந்திரிகா குதிரை. குழந்தைகளுக்கு பாடம் எடுப்பதில் ரொம்ப அருமையான குதிரை. குதிரைகிட்ட வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. கடியோ உதைக்கிறதோ முன்காலை தூக்குறதோ இல்லை வேகமாக திடீர்னு கேலப்பில் கிளம்புறதோ இல்லை குதிச்சு குதிச்சு ஓடுறதோ இந்த மாதிரியான எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை நல்லா வாக்கில் போகக்கூடிய குதிரை. நம்ம இயக்குகிறதுக்கு தகுந்தாப்புல அப்பப்போ த்ராட் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. ரவால் என்ற வார்த்தைக்கு பொருள் பார்த்திங்கன்னா தமிழில் நடையில் ஓடக்கூடிய குதிரைகள். காலை நல்லா தூக்கி வச்சு மேலே உட்காந்துக்கிறவங்களுக்கு அதிகமாக குலுங்காமல் அளவான மிதமான ஓட்டத்தில் ஓடக்கூடிய குதிரைகள் தான் வந்து இந்த ரவால் சால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான குதிரைகளில் பயணிக்கும்போது நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, லாங்கில் போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து இந்த மாதிரி ரவால் சாலில் போகக்கூடிய குதிரைகள். குறிப்பாக வட மாநிலங்களில் ரவால் சால் ரேஸ்னே நிறைய ரேஸ் நடக்குது. ரவால் சாலில் ரேஸில் பார்த்திங்கன்னா குதிரை வந்து அந்த கலையாமல் ஓடணும், ஓட்டம் கலையாமல் மாறாமல் ஓடணும். அதன் ஓட்டத்துக்கு தகுந்தாப்புல ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்லி பரிசுகள் வழங்குறாங்க. இந்த பாரம்பரிய ஓட்டம், இந்த ஓட்டத்தை வந்து நம்ம வந்து நம்ம பகுதியில் மீட்டெடுக்கணும். நம்மளும் இந்த மாதிரி குதிரைகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா இது மாதிரி ஓடக்கூடிய குதிரைகள் தான் நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். இது மாதிரி தரமான குதிரைகளில் தான் நம்ம குழந்தைகளுக்கும் சரி நம்ம வந்து சொல்லி கொடுக்கும்போது அவங்களும் எளிமையாக வந்து கற்றுப்பாங்க.
குணத்தில் சிறந்த குதிரைகளாக இருக்கக்கூடியவை இந்த சிந்தி ரக குதிரைகள், நல்ல சாதுவாக இருக்கக்கூடிய குதிரைகள். அதே மாதிரி ஸ்டெமினா இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து கட் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷம் வந்து போட்டிருக்கோம். பத்து ரவுண்ட் ஆனாலும் சரி, இருபது ரவுண்ட் ஆனாலும் சரி, அது பாட்டுக்கு மனம் உவந்து ஓடக்கூடிய குதிரைகள். சீக்கிரம் டயர்டாகாது. நிறைய குழந்தைகள் வந்து கற்றுக்கினாலும் இந்த ஓட்டமானது வந்து அப்படியே இருக்கும். குதிரைக்கு வந்து மாறாமல் ஓடிக்கிட்டே இருக்கும், கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய பள்ளிக்கு ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்துக்கு இந்த குதிரையை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். நல்ல தரமான குதிரை. இந்த மாதிரி குதிரைகளை வந்து உங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து விட்டது. அடுத்த மாதம் மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா பல்கோத்ரா சந்தை, குதிரை சந்தை நடக்கும். இந்த சந்தையுடைய சிறப்பு அம்சமே பார்த்திங்கன்னா சிந்தி ரக குதிரைகள் அதிகமாக வரக்கூடிய சந்தை இந்த சந்தை. என்னுடன் தொடர்ந்து பயணிக்க நினைக்கிறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தி ரக குதிரையை நம்ம தேர்வு பண்ணி வாங்கி கொடுக்கலாம். நல்ல தரமான குதிரையெல்லாம் நம்ம பகுதிக்கு மீட்டு எடுத்துகிட்டு வரலாம். நம்மளும் இங்கே இந்த மாதிரியான குதிரைகளை வந்து இனப்பெருக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் இந்த மாதிரி குதிரை ஏற்ற பயிற்சி கற்றுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதலாவது விஷயம் பார்த்திங்கன்னா குதிரை ஏற்றம்ங்கிறது ஒரு பாரம்பரிய கலை. இந்த கலை பார்த்திங்கன்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் இதுவும் ஒரு சிறந்த கலையாக இருக்குது. இந்த கலை வந்து ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலையை கற்றுக்கிட்டு ஓட்டக்கூடிய மாணவர்கள் புத்துணர்ச்சியாக இருக்கவும், மனசில் மன அழுத்தம்னு சொல்கிறாங்க, அந்த மன அழுத்தம் இல்லாமல் நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மூச்சு பயிற்சி. தங்களுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து பாகங்களும் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. எவ்வாறு நீச்சல் வந்து ஒரு முக்கியமான பயிற்சியோ அது மாதிரி குதிரை ஏற்றம்ங்கிறது உடம்புல உள்ளக்கூடிய அனைத்து பாகங்களும் வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குதிரைகளை தாங்களே கையாளும் பட்சத்தில் குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் தங்களை வந்து ஒருமுகப்படுத்துறது. அதே மாதிரி கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸுன்றாங்க, அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. குதிரைகளோட கம்யூனிகேஷன் பண்ணும்போது நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. உங்களோட குழந்தைகளுக்கும் இது மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கறதுக்கு உங்களுடைய தொடர்பு எண்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு சிறப்பு வகுப்புகள் வந்து நடத்திட்டுருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து நாட்களில் வந்து குழந்தைகள் வந்து எளிமையாக வந்து இதை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டுக்குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.